அனைவருக்கும் வணக்கம். உங்கள் தூத்துக்குடி ஹரிகர சுப்பிரமணியன். திருமணம் என்பது ஒவ்வொருடைய மன காலங்களை பொறுத்தது. மனகாலம்னால் புரியல, மனதை பொறுத்தது. மனம் என்பது இல்லறம் என்கிற நல்லற வாழ்க்கையில் ஒரு இணைவாழ்வதற்கு மனமே ஒரு காரணமாக இருக்கிறது. இந்த மனம் என்ற ஒரு சொல்லில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நாம் இன்று காண இருக்கக்கூடிய திருமண வைபோகம் சில சமுதாயத்தில் சில முறைகளை நடைபெறுகின்ற ஒரு முறை. அதில் இன்றைய பொழுதில் இந்து நாடார் என்று சமுதாயத்திற்கு உள்ள திருமண வைபோகங்களை நாம் பார்க்க உள்ளோம். எல்லா திருமண வைபோகங்களிலும் இப்படி நடக்குமா என்று கேட்டால் எனக்கு பதில் தெரியவில்லை. ஏனென்றால் எங்கள் தூத்துக்குடி இந்த சைடில் உள்ள திருமண வைபவங்களில் குறிப்பிட்டு கிராமங்களில் இம்முறையில் நடக்கக்கூடிய ஒரு வைபோகமாக இருக்கிறது. அந்த வைபோகம் என்னவென்று திருமண காட்சிகளில் நாம் பார்ப்போம். அதற்கு முன்பாக திருமணம் என்ற வாழ்க்கை என்பது ஜாதகத்தில் ஏழாம் இடத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். பெண் வீட்டார், மண வீட்டார், மகன் மகள் என்று சொல்லக்கூடிய இருவருடைய வீட்டார்களை கொண்டு திருமண வைபோகங்கள் நடத்தப்படக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில் இந்த சமுதாயத்தை உள்பட்ட திருமண வைபோகத்திற்கு நான் புரோகிதராக சென்றிருந்தேன். அதில் நடைபெறுகின்ற காட்சியில் ஏகப்பட்ட திருமண வைபவங்களில் இவர்கள் செய்யக்கூடிய ஒரு நிகழ்வு ஒரு சிறப்பாக எனது மனதில் தென்பட்டது. ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு விதிமுறைகளை கொண்டு திருமண வைபவங்கள் நடைபெறுகின்றது. அந்த விதிமுறைகளை கொண்டு அவர்களுடைய சமுதாயத்தில் சிறு சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கின்றது. அந்த வகையில் நாம் இந்த திருமண வைபவங்களில் முதலில் அவர்கள் முதல் நாத்து ஒரு பனங்கம்பு, பனங்கம்பு என்பது பனைமரம் என்பது ஒரு சாஸ்திரம் சொல்வார்கள். வாழ்ந்தாலும் நூறு வருடம் அவர்கள் அந்த மரத்தை வெட்டி அவர்கள் தூணாக்கினாலும் நூ நூறு வருஷம் அந்த பனம் மரம் வாழும் என்று ஒரு சாஸ்திரம் சொல்வார்கள்.
அந்த வகையில் சில சமுதாயங்களில் நடைபெறுகின்ற திருமண வைபவங்களில் பனங்கம்பு நட்டும் வழக்கம் உண்டு. அந்த பனங்கம்பு நட்டும் வழக்கத்தை திருமண வைபவங்களில் முதலில் அவர்கள் செய்யக்கூடிய ஒரு காட்சியாக முதநாத்து அமைகிறது. அதற்கு பின்பு மாப்பிளை வந்த பின்பு மாப்பிள்ளையை உட்கார வைப்பதற்கு முன்பாக அவர்கள் மாப்பிள்ளைக்கு ஆளாத்தி எடுக்கும் வழக்கம். ஆளாத்தி எடுக்கத்திற்கு ஒவ்வொரு கலர் கலராக அவர்கள் அணிந்து வந்து அதை ஆளாத்தி எடுத்து அதற்கு பின்பு அந்த மாப்பிள்ளை ஒவ்வொருவருக்கும் ஆளாத்திக்கு கிஃப்டாக அவர்களால் இயன்ற பொருளை கொடுக்கிறார்கள். அதுபோக இந்த வைபோகங்கள் முடிந்த பின்பு மாப்பிள்ளை பெண் திருமணத்திற்கு முன்பு தாய்மாமன் சடங்கு என்று சொல்லக்கூடிய தாய்மாமன் சடங்கானது செய்யப்படுகிறது. முதலில் தாய்மாமனுக்கு திருமண வைபவத்திற்கு முன்பு அவர்களை உட்கார வைத்து அதன் முன்பு என்ன என்று செய்கிறார்கள் என்றால் பனங்கம்பு நட்டி பனங்கம்பு மேலே அரச இலையை சுற்றி நட்டுகிறார்கள். ஒரு காலத்தில் அரச இலை என்றாலே அரசருக்கு சமாதானமாக இருக்கக்கூடிய ஒரு உண்டு. அந்த அரச இலையை நட்டி அவர்கள் திருமண வைபவத்திற்காக செய்கிறார்கள். அந்த செய்த பின்பு அதற்கு பின்பு மாமனை ஒரு இடத்தில் உட்கார வைத்து மணமகளை கூப்பிட்டு அந்த மணமகளுக்கு காப்பு கட்டி அந்த காப்பு கட்டும் முறையாக அவர்களுடைய உறவினர்களை கொண்டு அந்த இலை அரச இலையை சுற்றி போட்டு அதன் பின்பு மணமகளை வரை சொல்லி அந்த கால் நட்டும் இருக்கிற இடத்தில் தொட்டு கும்பிட சொல்லி அதற்கு பின் மாமனிடம் உத்தரவு வாங்கும் வகையாக இது எனது மருமகள், இந்த மருமகளை நான் திருமணம் முடித்து கொடுக்க சம்மதிக்கிறேன் என்று சொல்லும் வகையாக இந்த மாமன் திரும திரு திருநீர் பூசி மாமனால் ஏண்ட உதவித்தொகையை இந்த மணமகளுக்கு வணங்கி அதற்கு பின் திருமண புடவையை கட்டி வைத்து பட்டுப்புடவையை கட்டி வைத்து திருமண வைபோகமானது மணமகளும் மணமகளும் செய்கிறார்கள். இது அதற்கு பின்பு அரசன் உத்தரவு கொடுத்தது போல் அரச இலையை சுற்றி போட்டு அந்த அரச இலைக்கு சுற்றி போட்டு அதற்கு பின்பு திருமண வைபவங்கள் மெட்டி அணிவது, மாலை மாற்றி கொள்வது, மாலை மாற்றி பின் மெட்டி அணிந்து கொள்வது என்ற முறைகள் செய்யப்படுகிறது. உறவினர்களுக்கு சாப்பாடு பண்ணி அனுப்புவது என்ற முறை திருமணமாக இந்த இந்து நாடார் சமுதாய திருமணமானது நடைபெறுகிறது. இது எல்லா சமுதாயத்திற்கும் உள்பட உள்ள திருமணம். ஆனால் எல்லோருக்கும் இவ்வகையில் நடைபெறுகிறதா இந்த இந்து நாடார் சமுதாய திருமணம் என்று பார்த்தால், எங்கள் சைடு தூத்துக்குடி சைடில் உள்ள இந்த திருமண வைபோகம் இப்படித்தான் நடக்கிறது. இதிலும் ஒன்று என்னவென்றால், மணமகளையும் மணமகளையும் வர சொல்லி இந்த காப்பு கட்டு இதெல்லாம் நிகழ்ச்சி இல்லாமல் மாப்பிள்ளையும் பொண்ணையும் உட்கார சொல்லி திருமண வைபோகம் செய்து கொள்வது சில இந்த சமுதாயத்தில் ஒரு பாத்தியமாக வழங்குகிறது. ஆகவே திருமணம் என்ற ஒரு நல் நிகழ்வு ஆனது எல்லோருக்கும் மனதில் மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கும். இந்த நிகழ்வில் நாம் சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் என்னவென்றால், மணமகளை வாழ்த்தி வணங்குவதே ஒரு சந்தோஷத்தின் ஒரு உண்மையான செயலாகும். வாழ்க்கை என்பது எல்லா விதமான நன்மை பெற்று பெருவாழ்வு வாழ்வதற்குத்தான். இந்த வாழ்க்கையில் திருமண வாழ்வு என்பது உன் ஒவ்வொருவருடைய அடிப்படை படிக்கல். அதனை ஒவ்வொரு படிக்கலாக ஏறுவது அவர்களுடைய கடமைகள். இதில் அதில்தான் பொருத்தம் என்று சொல்லக்கூடிய பொருத்தத்தை பார்த்து என்னுடன் வா அப்படின்னு சொல்லி இந்த கட்டவரலை பிடிச்சி சுற்றி வருவது. அம்மை மீத்தி அறிந்ததை பார்ப்பதும் அதற்குத்தான். ஆள்போல் தழுத்து அறுபோல் எண்ணி என்று சொல்வதும் அதற்குத்தான். வாழ்க்கையில் எல்லா சிறப்பும் வாழ்வதற்கு திருமண வைபோகமே ஒரு சிறப்பாக அமைகிறது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வோர் ஹரிகர சுப்பிரமணியன். வணக்கம்.